திண்டுக்கல் பஸ் நிலையம் அருகே உள்ள அரசு ஊழியர் குடியிருப்பை சேர்ந்தவர்தான் மதுசூதனன். இவர் தனது மனைவியான அங்கேற்கனி மற்றும் குழந்தைகளுடன் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்வதற்காக வந்துள்ளார். அப்போது கோவிலுக்கு போவதற்கு முன்பு கடலில் நீராடிவிட்டு போகலாம் என நினைத்து இருவரும் கடலுக்குள் இறங்கினார்கள். சாமி தரிசனத்திற்கு முன்பு கடலில் புனித நீராடியும் உள்ளனர். திருச்செந்தூர் கடற்கரையில் ஒரு ஓரமாக நின்று கடலில் குளித்துக் கொண்டிருந்தார் அவருடைய மனைவியான அங்கேற்கண்ணி. ஏதோ ஒரு நொடியில் அவர் அணிந்திருந்த ஐந்து பவுன் தங்கத்தாலி எப்படியோ அவரையும் அறியாமல் கழுத்திலிருந்து நழுவி கடலுக்குள் விழுந்துவிட்டது. இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஓ என கத்தினார் அவருடைய மனைவி. என்ன செய்வதென்றே தெரியாமல் பதறியும் துடித்தார். இவர் எழுப்பிய அந்த கூக்குரலை கேட்டு அருகில் நின்ற அனைவரும் என்னமா ஆச்சு என ஓடி வந்தார்கள். என்னமாச்சு, ஏமா இப்படி கத்தினீங்க என கேட்டார்கள். ஐந்து பவுன் தாலி கடலுக்குள் விழுந்துருச்சு என கத்தினாள் அந்த பெண். மூச்சிறைக்க அந்த பெண் சொல்ல அடுத்த நொடியே அந்த பதட்டமும் பரபரப்பும் அங்கே நின்றிருந்த அனைத்து பேரையுமே தொற்றிக் கொண்டது. அந்த பெண்ணின் ஐந்து பவுன் சங்கிலியை தேடும் முயற்சியில் அனைவருமே தீவிரமாக ஈடுபட்டனர். ம்ஹும் நேரம் ஆக ஆக கரையில் தேடிக்கொண்டிருந்தவர்களின் நம்பிக்கையும் குறைந்து கொண்டே வந்தது. கடல் அலைகளின் சீற்றமும் கூடிக்கொண்டே போனது. அவ்வளவுதான், இனி அந்த தாலி சங்கிலி கிடைக்க வாய்ப்பே இல்லை என்று சொன்னதும் அந்த பெண் தேம்பி தேம்பி அழவும் ஆரம்பித்தார். அருகில் நின்ற கணவனும் கூட கண்கள் கலங்கி போனார். இருவரும் கலங்கியபடி புலம்பினார்கள். ஏற்கனவே குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதற்காக தான் திருச்செந்தூர் கோயிலுக்கே வந்தோம். வந்த இடத்திலும் இப்படி ஒரு பிரச்சனையா? மதுசூதனன் தன்னுடைய கண்களை துடைத்தபடி தன் மனைவியை பார்த்து சொன்னார், எங்க போனாலும் நம்முடைய விதி நம்மை விடுவதில்லை. சரி வா, நாம் ஊருக்கு புறப்படலாம் என்றார். அங்கேற்கனியோ இன்னும் அதிகமாக அழுதபடி, மாட்டேன், என்னுடைய தாலி கிடைக்கும் வரை யார் என்ன சொன்னாலும் நான் இந்த இடத்தை விட்டே வரமாட்டேன், நகரவே மாட்டேன் என புலம்ப ஆரம்பித்துவிட்டார். அந்த பெண்ணின் மன உறுதியை கண்டு அங்கு நின்றிருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டும் போனார்கள். அந்த நகை கடலுக்குள் விழுந்து பல மணி நேரம் ஆகிவிட்டது. அந்த தாலியை எந்த அலை எங்கே கொண்டு போனதோ யாருக்கு தெரியும்? ஒருவேளை கடற்கரையில் நின்றிருந்த அந்த கூட்டத்தில் இருந்த யாரோ ஒருவரின் கைகளில் கூட அந்த தாலி சங்கிலி கிடைத்திருந்தாலும் இருக்கும். அவர் திருப்பி கொடுக்கவா போகிறார் என்ன? வாய்ப்பே இல்லை. அது இங்கே நின்றிருந்த அனைவருக்குமே புரிந்தது. ஆனால் அந்த பெண் அங்கேற்கண்ணியை தவிர. முழு நம்பிக்கையோடு அவர் சொன்னார், கிடைக்கும், நிச்சயமாக என்னுடைய தாலிச்சங்கிலி திரும்பவும் கிடைக்கும், எப்படியாவது எனக்கு என் தாலி கிடைக்கும் என்று புலம்பிக் கொண்டே இருந்தார். கடலில் தேடியும் கிடைக்கவே இல்லை. இதனால் வேறு வழி இல்லாமல் கணவன் மனைவி இருவருமே Thiruchendur-ல் உள்ள ஒரு தனியார் விடுதியில் அறையெடுத்து தங்கினர். மறுநாள் தேடி பார்ப்போம், நம் நேரம் நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக கிடைக்கும் என்று. அந்த நேரத்தில் அவர்கள் இருவரும் விடுதியில் தங்கியிருந்த அந்த சமயத்தில் மதுசூதனுக்கு தற்செயலாக ஒரு ஃபோன் கால் வந்தது.
திண்டுக்கல் இருந்து மதுசூதனின் நண்பர்தான் அவரை அழைத்திருந்தார். மிக மிக முக்கியமான பிரமுகரும் கூட. அவரிடம் மதுசூதனன் தான் Thiruchendur வந்திருப்பதாகவும் இங்கே தனக்கு நடந்த ஏற்பட்டிருந்த இந்த இக்கட்டான சூழலையும் எடுத்து சொல்லி கண்கலங்கியும் உள்ளார். விஷயத்தை முழுவதுமே கேள்விப்பட்ட அவருடைய நண்பரோ, ஒன்று செய்யுங்கள் மதுசூதனன், நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் புகார் செய்யுங்கள், தேவைப்பட்டால் என்னுடைய பெயரையும் சொல்லுங்கள் என அவருக்கு உறுதுணையாக இருந்துள்ளார். மறுநாள் விடிந்ததும் காலையிலேயே முதல் வேலையாக காவல் நிலையம் போனார் மதுசூதனன். அங்கு சென்ற அவர் தனக்கு நடந்த இந்த இக்கட்டான சூழ்நிலையை காவல்துறையிடம் எடுத்தும் கூறியுள்ளார். அவர் நண்பருடைய பெயரையும் சொல்லியுள்ளார். உடனே போலீசார் விஷயத்தை கேள்விப்பட்டு கடற்கரைக்கு விரைந்து வந்தார்கள். உடனடியாக கடலில் சிப்பு சேகரிக்கும் தொழில் செய்யும் ஆட்களையும் வரவழைத்தார்கள். Thiruchendur-ஐ சேர்ந்த ஜான் மற்றும் முருகன் ஆகியோரின் தலைமையில் கடல் சிப்பி அரிக்கும் தொழிலாளர்கள் மற்றும் பக்தர்கள் பாதுகாப்பு குழுவினர் என சுமார் ஐம்பது பேர் கொண்ட குழு தாலி செயினை கடலில் தேடும் பணியிலும் ஈடுபட்டனர். சுமார் ஐம்பது பேர் முழு மூச்சாக கடலில் இறங்கி தேடவும் ஆரம்பித்தார்கள். அப்போது மதுசூதனின் மனைவியான அங்கேற்கண்ணியோ கடற்கரையோரமாக நின்று தன்னுடைய கைகளை குவித்து கொண்டு கண்ணீர் வடித்தபடி முருகனுக்கு எத்தனை பெயர்கள் உண்டோ அத்தனையும் சொல்லிக்கொண்டே மனமுருக வேண்டிக் கொண்டே இருந்தார். இடைவிடாமல் முருகனின் பெயர்களை அவர் உச்சரித்து கொண்டே இருந்தார். அந்த பெண்ணின் குரலை மிஞ்சும் விதமாக உரத்த குரலில் ஒருவர் கத்தினார். கிடைச்சிருச்சு, நகை கிடைச்சிருச்சு, தாலி செயின் கிடைச்சிருச்சு என்று. எல்லோரு கண்களும் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பின. கையில் அந்த ஐந்து பவுன் தாலிச்சங்கியை உயர்த்தி பிடித்து கொண்டு கடலிலிருந்து கரையை நோக்கி ஓடி வந்தார் ஒருவர். பளிச்சென அவரின் கையில் மின்னியது அந்த பெண்ணின் ஐந்து பவுன் தாலிச்சங்கிலி. பேச முடியாமல் அந்த பெண்ணோ குரலுடைந்து போனார். நன்றி, நன்றி, நன்றி என திரும்ப திரும்ப சொல்லி கண்ணீர் வடித்தே கொண்டிருந்தார். காவல்துறையினர் கூட அந்த மனிதருக்கு நன்றி சொன்னார்கள். ஒரு போலீஸ்காரர் அவரிடம் கேட்டார், வெரி குட், எப்படியோ ஒரு வழியா அந்த பெண்ணுடைய நகையை தேடி கண்டுபிடிச்சு எடுத்து கொடுத்துட்டீங்க, சூப்பர். ஆமா, உங்களுடைய பேர் என்ன தம்பி என்றார். நனைந்திருந்த ஈரத்தலையை துவட்டி கொண்டே அந்த மனிதர் அமைதியாக சொன்னார், என்னுடைய பெயர் சரவணன் என்று. நகையை பறிகொடுத்த அங்கேயர்கண்ணியின் கைகளில் அந்த ஐந்து பவுன் தாலி செயினை ஒப்படைத்தனர். அந்த கூட்டத்திலேயே அனைவரின் முன்னிலையிலேயே அங்கேயர்கண்ணியின் கழுத்தில் அவருடைய தாலியை அவருடைய கணவர் கையாலேயே கட்ட வைத்து சுற்றி நின்ற ஐம்பது பேருமே மகிழ்ச்சியும் அடைந்தனர். அதனை போட்டோவாக எடுத்து சமூக வலைதளங்களிலும் வெளியிட்டனர். தன்னுடைய நம்பிக்கை வீண் போகவில்லை, கடவுள் நமக்கு துணை இருக்கிறார் என கண்ணீர் வடித்த அங்கேயர்கண்ணியோ தன்னுடைய தாலி செயினை கண்டுபிடித்து கொடுத்த சரவணன் உட்பட சிப்பி எடுக்கும் குழுவை சேர்ந்த அனைவருக்கும் கண்ணீர் மல்க தன்னுடைய நன்றியை தெரிவித்தும் கொண்டார்.
அதன் பிறகு தாம் பிரச்சனைகளெல்லாம் தீர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையில் அந்த பெண்ணும் அவருடைய குடும்பத்தாரும் மீண்டும் கோயிலுக்குள் சென்று சாமி கும்பிட சென்றார்கள். அப்போது ஐயரிடம் நடந்த சம்பவத்தை எடுத்து கூறினார்கள். நேற்று நாங்கள் வந்ததாகவும் அப்போது புனித நீராடிவிட்டு சாமி கும்பிட வரலாம் என்று சென்ற நிலையில் தன்னுடைய செயின் காணாமல் போனதாகவும் அதன் பிறகு சிப்பி சேகரிக்கும் நபர்களின் உதவியால் இன்றுதான் அது மீண்டும் கண்டுபிடித்த கண்டுபிடித்து கொடுக்கப்பட்டதாகவும் இது எல்லாமே முருகனின் திருவிளையாடல் என்றும் அவர்கள் கூறினார்கள். அது மட்டுமல்ல, மதுசூதனின் குடும்பத்தார்கள் கோயிலுக்கு சென்று முருகனை கும்பிட்டுவிட்டு முருகனுக்கு ஒரு பவுன் நகையை காணிக்கையாகவும் செலுத்தினார்கள் அந்த குடும்பத்தார். புன்னகை பூத்த முகத்துடன் அந்த பெண் எல்லோருக்கும் நன்றியும் சொன்னார். அப்போது மதுசூதனோ தன்னுடைய மனைவியை பார்த்து, நகையை நீ தொலைத்த பிறகு மனமுடைஞ்சு போயிட்டேன். நேத்தே நம்ம வீட்டுக்கு போயிடலாம்னு நினச்சேன். ஆனால் நீ தான் வரவே மாட்டேன் வரவே மாட்டேன் என் நகை கிடைக்குன்னு ரொம்ப நம்பிக்கையோடு இருந்த. உன்னுடைய நம்பிக்கை தான் இன்னைக்கு வீண் போகாமல் நம்முடைய நகையும் கிடைச்சிருக்கு. அதுக்கு முருகனும் நமக்கு துணையாகவும் இருக்காரு. இப்போதான் எனக்கு ம மனசு ரொம்ப நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்குது. இனி நமக்கு கஷ்டமே இல்லை, கடவுளே நமக்கு துணையாக இருக்கிறார் என தன் மனைவியிடம் கண்கலங்க கூறினார். இவர்கள் அனைவரையும் திருச்செந்தூர் முருகன் கூட புன்னகை பூத்தபடி எல்லோரையும் பார்த்து கொண்டே இருந்தான். அவனுக்கு தெரியும், கடவுள் நம்பிக்கையோ தன்னம்பிக்கையோ முழுமையான த நம்பிக்கையில் வாழ்வில் எப்போதுமே வெற்றியே தரும் என்று. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்க பேஜை லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.